சென்னையில் மீன் வாங்கணும்னா உங்களுக்கு பெரிய மார்க்கெட்டு நம்ம காசிமேடு மீன் மார்க்கெட்டு தாங்க. சென்னை ஃபுல்லாக இருக்கிற எல்லா மீன் மார்க்கெட்டுக்கும் இந்த காசிமேடு மீன் மார்க்கெட்லேருந்து நிறைய மீன்கள் சேல்ஸ் ஆகும். நேற்று ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் அதிகமாகவே இருந்தது. அறுபதுக்கும் மேற்பட்ட போட் எல்லாமே உங்களுக்கு கரைக்கு வந்ததுனால மீன் வரத்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. புறநகர் வியாபாரிகளும் இங்கே நிறைய மீன்கள் வந்து வாங்கிட்டு போனாங்க. இப்போ வாங்க மீனோட விலை நிலவரம் என்னன்றதை பார்க்கலாம். வஞ்சரம் கிலோ ஆயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும், கருப்பு வவ்வால் அறநூறுவாலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும், வெள்ளை வவ்வால் எட்நூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும், ஐ வவ்வால் ஆயிரத்தி நானூறுரூவாலேருந்து ஆயிரத்தி அறநூறுவா வரைக்கும், பாறை மீன் நானூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும், சங்கரா முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும், கடல் விரால் ஐநூறுரூவாலேருந்து அறநூறுவா வரைக்கும், சீலா மீன் இரநூறுவாலேருந்து நானூறுரூவா வரைக்கும், இறால் முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும், நெத்திலி மீன் இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும், காணாங்கத்தை நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும், வாழை மீன் எப்பயும் போல் விலை குறைவு தாங்க, ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும், கடம்பா முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸில் இருந்ததுங்க. இந்த வாரம் மீன் வரத்து அதிகமாக தான் இருந்தது. அடுத்த வாரம் என்ன நிலைமைன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.